Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? sembavin veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயிர் வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இந்த தயிர் வடை வந்து நம்ம ஒரு மேஜிக் பவுடரை வச்சு, இந்த மாதிரி மேஜிக் பவுடரை வச்சு செய்கிறதுல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
sembavin veedu சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தயிர் வடை செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு ஊற போட்டது. இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. மினிமம் வந்து மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மிக்சி ஜாரில் நம்ம போட்டோம் அப்படின்னா பாதி பார்த்திங்கன்னா அந்த பிளேடுக்கு கீழேயே போய் ஒட்டிக்கும். அதனாலேயே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் மிக்சி ஜாரில் போடுறதுக்கு. பட் நம்ம வந்து நிறையா போடுறதா இருந்தால் கிரைண்டரில் போடலாம். பட் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு பத்து வடை பன்னெண்டு வடை இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக செய்கிறப்ப நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட முடியாது, மிக்சி ஜாரில் தான் போட முடியும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குக்கிங் ஆயிலை நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் ஊற்றிக்கோங்க. பிளேடு மேலேயும் பிளேடு கீழேயும் வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்தை இதில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளேடு கீழெல்லாம் ஒட்டாமல் இருக்கும். சுத்தமாக தண்ணி வடிகட்டியாச்சு. இப்போ இதில் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு நல்ல ஜில் வாட்டரை வந்து ஊற்றுங்க, ஃப்ரிட்ஜ் வாட்டரு. இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. இப்போ பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஏன் ஜில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம வந்து மிக்சியில் போடுறப்ப நல்லா சூடாகும் மாவு. அந்த மாதிரி மாவு சூடாமல் மாவு வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஜில் வாட்டர் ஊற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜில் வாட்டர் ஊற்றுறதுனால மாவு வந்து நல்லா சாஃப்டாகும், நல்லா பஃபியாக வரும் மாவு. பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கிளாக் வைஸில் நல்லா சுற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த கிளாக் வைஸில் தான் சுற்றணும். ஒன்று நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் ஆரம்பத்தில் சுற்றுனீங்கன்னா இப்படி தான் சுற்றணும். நான் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி ஆரம்பத்தில் சுற்றுறீங்களோ அதே மாதிரி தான் சுற்றணும். அப்போ தான் வந்து ஏர் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், ஏர் பபுள்ஸ் வராமல் இருக்கும் மாவில். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா பஃபியாக வரும். மறுபடி வந்து ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலக்குங்க. பச்சை மிளகாவும் இஞ்சியும் நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் ஒரு துண்டு இஞ்சும் போட்டிருக்கேன். மல்லி இலை பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க.
இப்போ மறுபடியும் கிளாக் வைஸில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடையை டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பவுலில் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து மிதமான சூடில் இருக்கணும். அந்த மாதிரி பவுலில் வந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை இந்த மாதிரி நனைச்சிக்கோங்க. போடுற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா மீடியமில் இருக்கட்டும். இந்த வடை பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா பஃபியாக வரும். தயிர் வடை வந்து நல்லா வந்து சாஃப்டாகும். நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறதுனால வடை வந்து சாஃப்டாகும். இதை நம்ம அந்த வார்ம் வாட்டரில் போட்டுடலாம். இந்த வடையெல்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியிலேயே ஊறணும். எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. வார்ம் வாட்டரில் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம வந்து Magic Powder ரெடி பண்ணிக்கலாம். இந்த மேஜிக் பவுடர் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தயிர் வடைக்கு சுவையை வந்து கூட்டி கொடுக்க போகுது. வாங்க அந்த மேஜிக் பவுடர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாலு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மேஜிக் பவுடர் பார்த்தீங்கன்னா இந்த தயிர் வடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுவை கூட்ட போகிறது இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்காய் வறுவல் செய்யும் போதும் இதை நீங்கள் வந்து கடைசியாக வந்து மேலே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல், மட்டன் அந்த மட்டன் மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல் எதாக இருந்தாலும் அதோட வந்து இதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் இந்த மேஜிக் பவுடரை சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகும். கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிளாக் சால்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சுகர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுகரை சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் வந்து ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டுருங்க. மசாலா ஐட்டம் வந்து ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. ரொம்ப வந்து பொடியாக இருக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த மேஜிக் பவுடருங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து தயிர் வடைக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போது தயிர் வடை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வார்ம் வாட்டரில் போட்ட தயிர் வடையை வந்து வார்ம் வாட்டரில் போட்ட வடையை இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் புழிஞ்சிருங்க. சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சிருங்க.
கொஞ்சம் க்ளோஸாக வச்சு புளியணும். மேலே வச்சுனா கவர் ஆக மாட்டேங்குது.
ஏன் சுடுதண்ணியில் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தை வடை வந்து நல்லா சாஃப்டாகணுன்றதுக்காக தான் நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறோம். இப்போ மேலே தயிரை நம்ம ஊற்றிக்கலாம். தயிரில் கட்டியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தக்காளி சாஸை போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மேஜிக் பவுடரை இதில் நம்ம தூவிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூளை தூவிக்கலாம். சூப்பரான தயிர் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால இந்த மாதிரி வடையை செஞ்சு தயிரில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.